வெயில் அதிகமாக இருக்கும்னு அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு அது தெரியுது. ஸோ ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து ஒரு நாளும் வாட்டர் பாட்டில் இல்லாமல் வெளியில் போக முடியறதில்ல. ஸோ வாட்டர் பாட்டில் கண்டிப்பாக என் டீமில் எனக்கு கீழே வேலை செய்கிறவங்கள்ட்டே சொல்கிறது என்ன, வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போங்க, வாட்டர் பாட்டில் இல்லாமல் வெளியே போகாதீங்கன்னு. இன்னொன்று இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு 3-4 நாள் முன்னாடி வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மத்தியானம் 12 மணிலேருந்து சாயங்காலம் 3-3:30 மணி வரையும் வெயில் வந்து இன்னும் தாக்கம் அதிகமாக இருக்கும், heatwaves அதிகமாக இருக்கும். அதனால் especially asthma patient, pressure sugar இருக்கிறவங்க, ஹார்ட் சர்ஜரி ஆனவங்க, இவங்கெல்லாம் அந்த நேரத்தில் வெளியில் போவேணாம், கர்ப்பிணி பெண்கள்லாம் போவேணாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் ஃபார்மா இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கேன், எனக்கு தெரியும். என்னென்னா நமக்கு வந்து அக்னி நட்சத்திரமே ஸ்டார்ட் ஆகலை. மே 4ஆம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு வெயில் இருக்குது. பெரியவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ கொஞ்சம் அவங்கவுங்க பாதுகாப்பாக அவங்கவுங்களோட இதுக்கு இருந்துக்கணும். அரசாங்கத்தால் சில விஷயங்கள் தான் பண்ண முடியும், சில விஷயங்கள் நம்ம முயற்சியில் நம்ம பாதுகாப்பாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
இப்போ இந்த இயர் வந்து வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னா லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து ஒரு 4 டிகிரி ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
வெயில் ಬಂದಿನ கடை சரியாக தர்றதில்லை, பாதியிலே மூட்டு ஓடி வந்துடுது வீட்டுக்கு.
வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது, வெளியே நட முடியல. ஏசிலே இருந்துடுறோம் வீட்டில் இருந்தோம்னா. வெளியே வரும்போது தான் நம்ம அந்த வெயிலை பற்றி தெரியுது நமக்கு.
நான் கூட இப்போ வந்து டெய்லியும் செங்கல்பட்டு கலெக்ஷன் போகிறேன். காலைல 5 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கெலாம் வேலையை முடிச்சுட்டு ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் திருப்பி 4 மணிக்கு வேலையை பார்க்க வேண்டியது தான்.
வெயில் அதிகமாக தான் இருக்குது. இன்னும் வந்து இந்த அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் இப்போவே வந்து தாங்க முடியல.
லாஸ்ட் இயரே வந்து வெயில் ஜாஸ்தியாக இருந்தது. இந்த இயர் கம்பேர் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஃபெப் எண்டுலலாம் எப்போ இவ்வளோ வெயில் இருக்காது. இந்த தடவை முதல்ல இருந்தே பயங்கர வெயில் அறுத்து எடுக்குது. பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போக வர எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வீட்டிலே இருக்க முடியல, அவ்வளோ ஹீட்டு இருக்குது. வெளில வந்தால் ஏதோ நெருப்புக்குள்ளே இந்த பேய் படத்துலலாம் காட்டுவாங்க, நெருப்புக்குள்ளே போயிட்டு வர்ற மாதிரிலாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பசங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய ஸ்கின் ரேஷஸ் நிஜமாக அந்த மாதிரி வருது, உடம்பு ஹீட் ஆகுது, யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது.
இந்த வருஷம் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைங்களாக இருந்தாலும் நடு வயதுக்காரர்களாக இருந்தாலும் வயசானவர்களாக இருந்தாலும் சன் ப்ரொடெக்ஷன் டெஃபினட்டாக எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். ஃபுல் ஸ்லீவ்ஸ் அவங்க கையை கவர் பண்ணுற மாதிரி ஃபுல் ஸ்லீவ் ஷர்ட்டு, அதுவே ஒரு ஜாக்கெட் மாதிரி கவர் பண்ணிக்கணும். And again they can wear gloves. அந்த ஃபுல் அண்ட் க்ளவுஸ் லேடிஸாக இருந்தால் ஃபுல் ஸ்லீவ் ட்ரெஸ்ஸஸ் இல்லை அன்றைக்கி ஷார்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா they can cover it with a gloves. Ladies வந்து ப்ளவுஸ் யூஸ் பண்ணும்போது லோ நெக் ப்ளவுஸ்லாம் யூஸ் பண்ணால் முதுகு கருப்பாகும். அண்ட் அகெயின் வெயில் படுற எல்லா இடமும் டேன் ஆகும்.
மற்ற சீசன் மழை சீசன்னா ஏதோ மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ வெயில் வந்து சன் ஸ்ட்ரோக் வருதுன்னு சொல்கிறாங்க. இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருந்தால் தலையில் நிறைய எண்ணெய் வேறு தேய்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு 5 நாள் இப்போ வானிலையில் சொல்லியிருக்காங்க, ஒரு 5 டேஸ் வந்து நீங்கள் வெளியில் போகிறது அவாய்ட் பண்ணுங்கள், 12 to 4 வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி நான் அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் காலையில் வேலைக்கு போயிடுவேன். ஸோ ஒரு 4 o'clock மேலே 5 o'clock எனக்கு முடிகிறதே 7:30 முடியும். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இந்த வருஷம்.
வீட்டிலலாம் நம்ம நார்மல் டைமில் இருக்கும் போதே வெயில் ஆனால் அதிகமாக இருக்கும் சென்னையில்.
ஆமாம்.
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க வீட்டில்?
இப்போ வீட்டில் வந்து காலையில் 8 மணிக்கே வந்து வெயில் ஜாஸ்தியாகிடுது. இப்போ என் பையன் வந்து நான் ஸ்கூலில் காலையில் இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு, ஸ்கூலில் விட போவேன். அப்போயே வந்து வெளியில் ஸ்டெப் அவுட் பண்ணாவே வேர்த்து கொட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. காலையிலேயே வெயில் வந்துடுது. அது என்ன பண்ணுறது? இப்போ இருக்க சுச்சுவேஷன் கிளைமேட்டிக் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மரத்தை வெட்டுறாங்க, அங்கங்கே இது பண்ணுறனால கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. என்னோடய சஜஷன் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு சின்ன இடம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மரத்தை வைங்க. அந்த மரத்தை இப்போ நாங்களே இந்த மரத்துக்கு கீழே தான் நிற்கிறோம்.
இப்போ பாவம் அவங்கெல்லாம் போய் தான் ஆகணும்ல, பொழப்பு வயிற்று பொழப்பு. ஸோ அது பாவமாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணுன்றது தெரியல.
இப்போ எனக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வெளியிலையும் வேலை பார்க்கணும், ஏசிலையும் இருந்துக்கலாம், ஆஃபீஸில் ஏசிலையும் இருந்துக்கலாம். ஸோ முடிஞ்ச வரையும் ஏசியில் இருந்துப்போம். கண்டிப்பாக போய் தான் ஆகணுங்கிறத வரும். இல்லைன்னாக்கா சாயங்காலத்துக்கு மேலே பார்த்துக்கலாம், இல்லை காத்தால சீக்கிரம் பார்த்துடலான்னு பார்க்குறோம். பட் வெயிலில் தான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இருக்கிற கூலி தொழிலாளிகள் அவங்கெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்கள பார்க்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் சில உதவிகள் செய்யலாம். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க இந்த சமயத்தில் அவங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் வேலை செய்யும்போது ஒரு அரை மணி நேரம் நிழலில் அவங்களுக்கு ஒரு இளைப்பாறதுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுக்கலாம். நமக்கு அவங்க நம்மளால் முடிஞ்சது ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு அங்கங்கே தண்ணி அவங்க குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி, ஒரு ஜூஸு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும்.
இப்போ நீர்மோர் பந்தல்லாம்
இப்போ சித்தாள் பெரிய ஆள் வேலை செய்கிறான், அவனுக்கு போனால் 800 ரூபா 900 ரூபா சம்பளம். வெயிலில் போய் இந்த வெயிலில் சாக முடியுமா? அவன் என்ன செய்கிறான், காலைல 5 மணிக்கு போயிட்டு 10 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு திரும்பி 4 மணிக்கு மேலே வேலை செய்கிறான் சார். அவன் செய்கிற 8 மணி வேலையை எப்படி பிரிக்கிறான் பாருங்க. காலைல 5 மணிக்கு போகிறான், 10 மணி வரலாம் வேலை செய்கிறான். அதுக்கப்புறம் நல்லா வெயிலில் பத்து தூங்கி திரும்பி 4 மணிலேருந்து 6 மணி வரலாம் 7 மணி வரலாம் வேலை செய்கிறான். இப்போ அவனை மாற்றி அமைச்சிட்டான்ல, இப்படி தான் மாற்றி அமைக்க முடியும் வெயிலை.
இப்போ ராமநவமிக்கு பழைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ராமநவமிக்கு நீர்மோர், விசிறி இதெல்லாம் தான் வந்து கொடுக்கணும் அப்படிம்பாங்க. என்னென்னா நான் ராமநவமி வந்து இந்த வெயில் காலத்தில் தான் வரும். அதனால் இந்த வெயில் காலத்தில் நீர்மோர் கொடுக்கறது, பானகம் கொடுக்கறது, விசிறி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அந்த வழக்கங்கள் எல்லாமே தான தர்மத்தை பேஸ் பண்ணி தான் சொல்கிற விஷயங்கள். ஸோ அதை நம்ம வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஆட்கள் நிறையா இருக்காங்க. இன்றைக்கி வந்து பாப்புலேஷன் அதிகமாகிடுச்சு. அப்போ நிறைய பேர் இந்த கூலி தொழில் செய்கிறவங்க, பகலில் வேலை செய்கிறவங்க, வண்டி இழுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச உதவி. நீங்கள் நம்ம போகிறோமா ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு, இல்லை நிழலில் இருக்காங்க, அட்லீஸ்ட் அவங்கள உபதிரவம் பண்ணாமல், உதவி செய்யலைன்னா உபதிரவம் பண்ணாமல் அவங்கள ரொம்ப அந்த சமயத்தில் புண்படுத்தாமல் பேசி ஒரு நல்ல விதமாக இருக்கிறது இந்த வெயில் இதில் வந்து முக்கியமான விஷயம்.
இப்போ
1.5 மாதமாக செய்வோம், அவ்வளோதான்.
வெயில் வந்து அதிகமாக
வெயில் அதிகமாக இருக்கிறதுனால வானிலை ஆலயத்தில் சொன்னதுனால இது வந்து மக்களுக்கு கொஞ்சம் சாதனமாக இருக்கட்டும்னு நாங்கள் அவங்க தாகத்தை தீர்க்கிறதுக்கோசம் இதை கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. அதனால
இல்லை, இந்த இது மாதிரி கொடுக்குறீங்க வந்து என்ன சொல்கிறாங்க?
அதுவும் அவங்களும் நல்லது தான் சொல்கிறாங்கப்பா. ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒன்று சொல்ல நன்றி சொல்லிட்டு போகிறாங்க.
நன்றி தான் சொல்லிட்டு போகிறேன்.
தாகத்தை தீர்க்குறீங்க, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேறு ஒன்றும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவ்வளோதான்.
மேக்ஸிமம் அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம். தண்ணி அங்கங்கே ஜன்னலில் கொஞ்சம் ஈர துணி போடுறது இந்த மாதிரி பண்ணுறோம். ஏசியில் முடிஞ்ச வரைக்கும் ஏசியில் உட்காந்துக்கிறோம். அந்த மாதிரி தான் சமாளிக்கிறோம். எப்போ முடியும், மே எப்போ முடிஞ்சு வின்டர் சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி இருக்கும்.
இந்த 11 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே வெயிலில் போகாமல் இருக்கிறது பெட்டர். அப்படி போகிறாங்கன்னா அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து அவங்கள நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கணும். அதாவது தண்ணி, மோர் இல்லை இளநீர் இந்த மாதிரி ஜூஸஸ் ஏதாவது குடிச்சிட்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா உடம்புல இருந்து ஸ்வெட்டிங்னால ரொம்ப வாட்டர் வந்து டீஹைட்ரேட் ஆகிட்டதுனால அவங்களுக்கு மயக்கம் வரலாம், கிடினஸ் இருக்கலாம். எஸ்பெஷலி வண்டி ஓட்டுறவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு ஓட்டும் போது இந்த மாதிரி மயக்கமோ இது ஹீட் ஸ்ட்ரோக் மாதிரியோ வந்ததுன்னா அது வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கும்.
இந்த மாதிரி ஜூஸ் ஸ்டால்ஸ்னால தான் நாங்கள் இப்போ வந்து அந்த ஹீட் வந்து நாங்கள் பீட் பண்ணிகிட்டு இருக்கோம். And hats off to this guys. இந்த வெயிலில் நின்றுட்டு அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. அண்ட் என்னுடைய பிஸ்னஸ் கூட நான் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து வெயிலில் தான் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் தான் எங்களுக்கு ஆதாரமே. சாப்பாடு விட ஃப்ரூட்ஸ் அண்ட் ஃப்ரூட் ஜூஸஸ் தான் நாங்கள் வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணிகிட்ருக்கோம். This is how we are beating the heat.
இப்போது ஒர்க்கர்ஸ்லாம் வந்து 10 மணிலேருந்து 3 மணிக்கு வரைக்கும் ஒர்க் பண்ண வேணாம், அது வந்து நிறைய வந்து டயர்ட் ஆக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன?
கண்டிப்பாக அது ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு 10 to 3 அவங்க ஒர்க் பண்ணக்கூடாது. ஆனால் என்னுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, நாங்கள் வந்து ஈவெண்ட்ஸ், மேரேஜ் ஈவெண்ட்ஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு எப்படின்னா அந்தந்த டைமுக்கு அந்தந்த டெக்கரேஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியே ஆகணும். ஸோ வெயிலில் வேலை செஞ்சே ஆகணும்.
இப்போ அவங்களுக்குலாம் நீங்கள் ஏதாவது
ஆமாம், நாங்கள் அவங்களுக்காக வந்து இது போல் வந்து ஃப்ரூட் ஜூஸஸ் அப்பப்போ வந்து அங்கங்கே கிட்ட வந்து இது போல் என்னென்ன ஃப்ரூட் ஜூஸஸ் அவைலபிள் இருக்கோ, like lemon juices, butter milk, இது போல் வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் எல்லாம் வந்து நாங்கள் அப்போ அப்போ அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ப்ளஸ் வாட்டர், அது தண்ணி தான் மெயின். அது எல்லாமே நாங்கள் கண்டினியூவாக நாங்கள் சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம்.
வீட்டிலலாம் நிறைய பேர் வீட்டில் பெட்ஸ்லாம் வளர்ப்பாங்க, அவங்க அதெல்லாம் எப்படி இருக்கு?
பெட்ஸு தான் அவங்கள நினச்சா தான் ரொம்ப பாவமாக இருக்கும். அவங்க வந்து நம்மக்கிட்டேருந்து ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அவங்க பேச முடியாது. ஸோ நம்ம பெட்ஸு வளர்க்குறவங்க வந்து கண்டிப்பாக அவங்க வந்து தன்னுடைய பெட்ஸ் பார்த்து அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு கண்டிப்பாக they need something. So pets வந்து இன்டோராக வச்சுக்கணும். அதிகமாக நிறைய பேர் வந்து இந்த பால்கனியில் வந்து பேர்ட்ஸ் எல்லாம் வளர்க்குறாங்க. அதெல்லாம் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கம்ஃபர்ட் கொடுக்கணும். So that's my opinion.
எதனால் இந்த வெயில் அதிகமாச்சுன்னு நினைக்கிறீங்க?
Trees இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மரம் வெட்டுறாங்க. டெவலப்மெண்ட் is good தான், ஆனால் நிறைய மரம் வெட்டுறாங்க.
நிறைய இந்த ஏரி இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஏரி இருந்தது. சென்னை வந்து சென்னை சிட்டி வந்து சின்ன சின்ன ஏரினாலுக்காக தான் ரொம்ப ஃபேமஸ் இதுக்கு முன்னாடி, ரொம்ப பல வருஷம் முன்னாடி. ஆனால் அந்த எல்லா ஏரியும் மூடிட்டு அங்கங்கே பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சோர்சஸ் இல்லை, வாட்டர் சோர்சஸ் இல்லை, க்ரீனரி இல்லை. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒரு குஷன், அந்த ஒரு க்ரீன் கம்ஃபர்ட் கிடைக்கணும் இல்லையா, கூல்னஸ், அந்த அர்த்துக்கு ஒரு கூல்னஸ் கிடைக்கணும் இல்லையா, அது இல்லாதனால இந்த வெயில்.
நார் சத்து அதிகம் இருக்க, ஃபைபர் நிறைய இருக்க வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். எல்லா கலர்ஸில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் ரொம்ப ஹெல்த்தி.
சிக்னல் போட்டாங்கன்னா ஒரு மரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மரத்துக்கு ஓரமாக தான் ஒதுங்குறோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கிளைமேட் சேஞ்ச் பண்ணணும்னா நிறைய மரம் நடுங்க. நம்ம உடம்ப நிறைய பார்த்துக்கணுன்னா நிறைய தண்ணி சத்து நிறைய சாப்பிடுங்க. குக்கும்பரு, வாட்டர் மில்லனு, அப்புறம் பைனாப்பிள் சூடு பரவாயில்ல, ஆனாலும் நீங்கள் இது நிறைய ட்ரிங்க்ஸ், தண்ணி குடிங்க. அதான் என்னோட சஜஷன்.
வெயிலை அனுபவிச்சு தான் ஆகணும். நம்ம தான் மாற்றி அமைக்கணும். வாழ்வியலை நம்ம தான், மக்கள் தான் மாற்றி அமைக்கணும். இதுதான் உண்மை.
யார் இதை பற்றிலாம், இந்த வாழ்வியலை பற்றிலாம் நல்லா பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
வாழ்வியலை இப்போ இயற்கையை நேசிக்கிறவன் தான் பேச முடியும். இந்த உலகத்தில் இயற்கையை நேசிக்கிறவன் தான் வாழ்வியலை பற்றி பேச முடியும். மரத்தை வைக்கணும், வேற என்ன மரம் வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் வாழ்வியலை மாற்றி அமைக்க முடியும். வேறெல்லாம் எப்படியுமே அமைக்க முடியாது.
இன்னும் அக்னி நட்சத்திரமே ஸ்டார்ட் ஆகலை, அதுக்கு முன்னாடியே பயங்கரமாக இருக்குது. நம்ம தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். இனிமையாவது கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டா நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் மரம் வளர்க்குறது, பாண்டெல்லாம் இந்த ஏரி குளம்லாம் தூர்வாரி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் ஏப்ரல் எண்டு வரைக்கும் ஸ்கூல் வைக்காமல் கொஞ்சம் ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே லீவ் விட்டுட்டாங்கன்னா பசங்களும் கொஞ்சம் இதாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் ஸ்கூலுக்கு கஷ்டப்படாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இயற்கையை பற்றி பேசுறதுக்கு யாரும் கிடையாது. கமல் இருக்கிறாரு, பேசுவார். seeman நிறைய நல்லா தான் பேசின்னு இருக்காரு. இப்போ பற்றி யாரும் நினைக்கிறதில்ல சார். ஓட்டை வாங்கலாமா, ஜெயிக்கலாமா, போகலாமா, இப்படி தான் எல்லாமே நினச்சின்னு இருக்கிறாங்க. பணத்தை கொடுத்து வாங்கலாமா? ஒருத்தன் ஓட்டுக்கு 200 கொடுத்தா இன்னொருத்தன் ஓட்டுக்கு 500 ரூவா கொடுக்குறான். இதை தானே இன்றைக்கி வரலாம் நடந்துனுக்குது. மக்கள் நம்ம தான் மாற்றி அமைக்கணுமே தவிர எந்த அரசியல்வாதியும் மாற்றி அமைக்கவே மாட்டான். இதுதான் உண்மை.